ஹரஹர நம பார்வதீபதியே ஹரஹர மகாதேவாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பரை போல மயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியல் வயிற்றடி போற்றுகின்றோமே. எல்லாம் வல்ல நவசக்தி Jüchen Navasakthi Vinayagar பெருமானின் மெய்யடியார்களே, எமது ஆலயத்திலே விசுவாச வருஷம் 2025ஆம் ஆண்டு வருடாந்தம் பெருஞ்சாந்தி மகோத்சவ பெருவிழா எதிர்வரும் 16ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாகி 17ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 12 மணிக்கு துவஜாரோகணம் கொடியேற்ற வைபவம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து 10 தினங்கள் விழா சிறப்புற நடைபெறும். 25ஆம் தேதி முத்தேர் பவனி விழாவும், 26ஆம் தேதி காலையிலே தீர்த்தோற்சவம், மாலை கொடியிறக்க வைபவமும், 27ஆம் தேதி காலையிலே விநாயகப் பெருமானுக்கு 108 சங்காபிஷேகமும் மாலை பூங்காவன உற்சவமும் சிறப்புற நடைபெற திருவருள் கைகூடியுள்ளது. எனவே அடியவர்கள் யாவரும் காலையும் மாலையும் ஆலயத்துக்கு வருகை தந்து எம்பெருமானின் விழாவிலே கலந்து எம்பெருமானின் திருவருளுக்கு பாத்திரமாகும் வண்ணம் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஹரஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா.